அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். வேற்று மகளிரிடம் சிந்தை வைத்தானோ ராமன், அவன் அவ்வாறு செய்யானே என பரதன் கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று. அந்த புறப்பெண்டிர் அல்லாதோர் மேலே சிந்தை அவன் வைத்தானோ செய்யான் இது போலே. எந்த பெண்ணும் புகழும் இணையில்லா சீலன் சுந்தரனாம் அவன் நேர்மை சுகம் விளைக்கும் மாலே. இதுவே எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அந்த புறப்பெண்டிர் அல்லாதோர் மேலே என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, ஒருவேளை ராமன் நம்முடைய அந்த புறத்திலே வாழக்கூடிய அந்த புற பெண்டிர் அல்லாத வேறு பெண்கள் மேலே அவன் ஆசை வைத்தானோ? ஆனால் ராமன் அவ்வாறெல்லாம் பிற பெண்கள் மேல் ஆசைப்படுபவன் அல்லவே. சீதையை தவிர வேறு எந்த பெண் மேலையும் அவனால் ஆசைப்பட முடியாதே. அத்தகைய ஒழுக்கம் மிகுந்தவனாக திகழ்பவன் ஆயிற்றே ராமன். எந்த பெண்ணும் புகழும் இணையில்லா சீலன், தன்னுடைய ஒழுக்கம் மிகுந்த செயல்பாடுகளால் சீலம் என்னும் மனைவியை தவிர வேறு பெண்களை நினைத்து பாராத உயர்ந்த ஒழுக்கம் மிகுந்த செயல்பாடுகளால் உலகில் உள்ள அனைத்து பெண்களாலும் போற்றி புகழக்கூடிய பண்புகளை கொண்டவனாகிய, சீலம் மிகுந்த பண்புகளை கொண்டவனாகிய சீலன் என்று போற்றப்படும் தன்மை கொண்டவனாயிற்றே ராமன். சுந்தரனாம் அவன் நேர்மை சுகம் விளைக்கும் மாலை. அவ்வாறு ஒழுக்கத்தின் காரணத்தால், பிற பெண்களை எண்ணி பார்க்காத ஒழுக்கத்தின் காரணத்தால் உள்ளத்தால் அழகு மிக்கவன், அழகு பொருந்தியவன் என்று பொருள்படும் சுந்தரன் என்னும் தன்மையுடன் நேர்மை சுகம், நேர்மையால் விளையக்கூடிய அனைத்து நன்மைகளையும் உலகுக்கு வாரி வழங்கக்கூடிய மால் என்னும் திருமாலாகவே செயல்படுபவன் ராமன் ஆயிற்றே. அத்தகைய ராமனோ இவ்வாறெல்லாம் குற்றம் செய்திருப்பான், என்னால் இதை நம்ப முடியவில்லை என்று தன்னுடைய தாயிடத்தில் பரதன் கூறினார். இதுவே எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி முப்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.